இந்தியாவில் சைபர் குற்றங்களை தடுக்கும் வகையில் 5 ஆண்டுகளில் 5000 சைபர் கமாண்டோக்களை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் Amit shah கூறினார். புதுடெல்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் இருக்கும் இந்திய சைபர் குற்றத்தடுப்பு ஒருங்கிணைப்பு மையத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் Amit shah பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், பிரதமர் மோடியின் முயற்சியால் பாதுகாப்பான இணையவழி இயக்கத்தின் கீழ் 2018ஆம் ஆண்டு I4C எனப்படும் இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையம் நிறுவப்பட்டது. இது இப்போது சைபர் பாதுகாப்புக்கான இந்தியாவின் மிகப்பெரிய தூணாக மாறுவதை நோக்கி நகர்ந்து வருகிறது. I4Cயின் 4 முக்கிய இணையதளங்களும் இங்கு தொடங்கப்பட்டுள்ளன. சைபர் மோசடி தடுப்பு மையம் பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையுடன் தொடங்கப்பட்டுள்ளது. இதனுடன் சைபர் கமாண்டோ, சந்தேகத்திற்குரியோர் பதிவேடு ஆகியவையும் தொடங்கப்பட்டுள்ளன. இதில் சைபர் கமாண்டோ திட்டத்தை பொறுத்தவரை 5 ஆண்டுகளில் 5000 சைபர் கமாண்டோக்கள் உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சைபர் குற்ற உதவி எண் 1930 மற்றும் I4Cயின் பிற தளங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது சைபர் குற்றங்களை தடுக்க உதவும். இந்த பிரச்சாரத்தில் அனைத்து மாநில அரசுகளும் இணைந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று Amit shah வலியுறுத்தினார்.